ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் தீமிதி திருவிழா, அதுக்கு காப்பு கட்டி நெருப்பில் இறங்குற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் காப்பு கட்டுவாங்க. நம்ம வீட்டிலே நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு அங்கே கோயில் இருக்கும், கோயிலாண்ட தண்ணியெல்லாம் இருக்கும். அங்கே தண்ணி ஈர துணியோடு போய் மஞ்சள் கொம்பு வச்சு தாலி க இது காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டிட்டு இது அர்ஜுனன் படுகொலை நடக்கும். அது நடந்ததுக்கு அப் அது நடக்கும். இப்போ அதுதான் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இந்த அர்ஜுனன் படுகொலை நடந்துட்டு அதுக்கப்புறமா வந்து தான் இவர் செத்தாருல்ல, அதனால எல்லோரும் தண்ணி ஊற்றிப்பாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றிக்கின்னு ஒரு ஒரு மொத்தம் ஒன்பது கிணத்துக்கு போய் ஜலம் தட்டுறதுன்னு சொல்லுவாங்க. போய் ஒருத்தர் ஒருத்தராக போய் நல்லா ஜலம் தட்டிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல போய் கடைசியாக ஒன்பதாவது இடத்து கிணத்தாண்ட வச்சு கரகம்லாம் ஜோடித்து எடுத்துகிட்டு வந்து நெருப்பு மெரிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது இந்த திரௌபதி அம்மன். யாருக்கு எப்படியோ எனக்கு நான் நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கறது ரொம்பவுமே புண்ணியம். எனக்கு ரொம்பவுமே இதுவே. கரகம்லாம் ஜோடிச்சுட்டு எல்லாருமே நெருப்பில் இறங்குவாங்க. காப்பு கட்டின்னு இருந்தவங்க எல்லாருமே. ஒரு சிலர் காப்பு இன்னி நெருப்பில் இறங்குறதுனா இன்றைக்கே கட்டுவாங்க. ஒரு சிலர் ஃபஸ்ட்டு பாரத கொடி ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அப்போவே கட்டிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக நடந்தது எங்கள் ஊரில் தீமிதி திருவிழா. ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் நடக்கும். இது வந்து ஐம்பத்தி ஓராவது வருஷம், அதாவது ஐநூறு வருஷம் வெற்றிகரமாக முடிச்சுட்டு இது ஐநூற்றி ஓராவது வருஷம் தீமிதி திருவிழா எங்கள் ஊரில் நடக்கிறது. நீங்கள் கிராமமாக இருந்தால் உங்கள் ஊரில் தீமிதி திருவிழா நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சிட்டியில் இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற village lifestyle உங்களுக்கு வந்து சேரும். இப்போ இப்போ வாங்க பார்க்கலாம். வான வேடிக்கைலாம் விட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ வாய்ஸ் நான் போடுறேன் பாருங்கள்.
எல்லோரும் நெருப்பில் இறங்குனதுக்கு அப்புறமா அதுக்கு முன்னாடியே வந்து இந்த திரௌபதி அம்மன் மடியில் வந்து நெருப்பு வச்சு அது கூட மல்லிகைப்பூ மொட்டுங்கள்லாம் வைப்பாங்க. அந்த மொட்டு வந்து நெருப்புல வச்சுன்னு இறங்கிட்டு போய் ச உள்ளே போ ஆலயத்தை, அதாவது திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த மடியை திறந்து பார்த்தா மொட்டாக வச்சுருந்த மல்லியெல்லாம் பூத்து அப்படியே சூப்பராக பூத்துருக்குமா. இதுதான் இந்த சாமிக்கு சக்தி இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு ஐதீகமே. இது உண்மையிலே நடந்திருக்கு, நானுமே பார்த்துருக்கேன். மொட்டாக வச்சு மடியில் நெருப்பு வச்சு அந்த மொட்டு வந்து பூ மொட்டு அதில் போட்டு நல்லா முடிச்சுட்டு நெருப்பில் இறங்கி வந்ததுக்கப்புறமா கோயிலாண்ட போய் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு காப்பெல்லாம் எல்லாம் கட்டியிருந்த காப்பெல்லாம் கழட்டி வச்சிடுவாங்க. இன்றைக்கி அதான் நெருப்பு மெரிக்கிறேன்னு கட்டினவங்க மட்டும் காப்பை கழட்டி அங்கே கொடி இருக்கும், பாரத கொடின்னு அங்கே கட்டிட்டு பூஜை பண்ணிவிட்டு விரதம் இருந்தவங்கெல்லாம் விரதத்தை முடிச்சிடுவாங்க. அப்படி க முடிச்சுட்டு சாமி பார்க்க அந்த நெருப்பு மடியில் இருக்கிற நெருப்பை பார்க்குறப்போ மொட்டாக வச்சுருந்த பூவெல்லாம் பூத்திருக்கும். ஏன்னா இந்த திரௌபதி அம்மன் அக்னியில் பிறந்தவள், அக்னியில் பிறந்த சக்தி வாய்ந்த அம்மன் இவள். அதனால் நெருப்பு வச்சாலும் அவள் அவன் அவள் அவள் அக்னியில் பிறந்ததுனால அந்த மொட்டெல்லாம் பூவாக்கிடுவாள். அவ்வளோ சக்தி வாய்ந்த கடவுள் இவள். யாருக்கு எப்படியோ எனக்கு ரொம்பவுமே நல்லது தான் நடந்திருக்கு, நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. ரொம்பவுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறுநாள் வந்து மஞ்சள் நீராட்டு விழா பண்ணுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். அது நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இது போல் நிறைய village festival, village lifestyle, என்னோடய லைஃப் ஸ்டைல் எல்லா வீடியோவும் போடுறேன். ப்ளீஸ் எனக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.